சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக இரண்டு முக்கிய அமெரிக்க காங்கிரஸ் ஜனநாயக கட்சியினர் 50 F-15 விமானங்களை உள்ளடக்கிய இஸ்ரேல் ஆயுத விற்பனைக்கு ஒப்புதல், டசின் கணக்கான பணைய கைதிகள் இன்னும் உறுதியுடன் உயிருடன் உள்ளனர் உயர் இஸ்ரேலிய பேச்சுவார்த்தையாளர், 7000 கண்டெய்னர்களில் ஆயுதங்கள் வடகொரியா ஆதரவா இருக்காங்க அதிபர் புடின் பெருமிதம். இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். அமெரிக்க காங்கிரஸில் உள்ள இரண்டு முக்கிய ஜனநாயக கட்சியினர் இஸ்ரேலுக்கு 50 F-15 போர் விமானங்களை உள்ளடக்கிய ஒரு பெரிய ஆயுத விற்பனைக்கு ஆதரவளிக்க ஒப்புக்கொண்டுள்ளனர் என்று பெயரிடப்படாத மூன்று அதிகாரிகளை மேற்கோள் காட்டி வாஷிங்டன் போஸ்ட் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலுக்கு ஒரு பெரிய ஆயுத விற்பனையை தடுத்துள்ள அமெரிக்க காங்கிரஸில் உள்ள இரண்டு ஜனநாயக கட்சியினர் பைடன் நிர்வாகத்தின் கடுமையான அழுத்தத்தின் கீழ் இந்த ஒப்பந்தத்தை ஆதரிக்க ஒப்புக்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் $18 பில்லியன் அதிகமான மதிப்புள்ள 50 F-15 போர் விமானங்களும் அடங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹவுஸ் வெளியுறவு குழுவின் உயர்மட்ட ஜனநாயக கட்சியின் மீக்ஸ் காசாவில் போர் விமானங்கள் மற்றும் வெடிமருந்துகளை இஸ்ரேல் எவ்வாறு பயன்படுத்தும் என்பது குறித்த உத்தரவாதம் கிடைக்கும் வரை பொதியை நிறுத்தி வைப்பதாக முன்னர் உறுதியளித்திருந்தார். பின்னர் நிர்வாகத்துடனான எங்கள் தொடர்ச்சியான ஆலோசனைகள் மூலம் தலைவர் கார்டின் சிக்கல்கள் அல்லது கவலைகள் தீர்க்கப்பட்டன. அதனால் தான் இந்த வழக்கை முன்னோக்கி நகர்த்த அனுமதிப்பது பொருத்தமானது என்று அவர் உணர்ந்தார். மேலும் இந்நடவடிக்கைக்கு ஒப்புதல் அளித்தார் என்று செனட் வெளியுறவு குழுவின் தகவல் தொடர்பு இயக்குனர் எரிக் ஹாரிஸ் கூறியுள்ளார். மேலும் வெள்ளை மாளிகையுடன் நெருங்கிய தொடர்பில் இருந்ததாகவும் மனிதாபிமான முயற்சிகள் மற்றும் பொதுமக்கள் உயிரிழப்புகள் தொடர்பாக இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்குமாறு அவர்களை வலியுறுத்தியதாகவும் மீக்ஸ் கூறியுள்ளார். இந்நிலையில் காசாவில் ஹமாஸால் பிடிக்கப்பட்ட டசின் கணக்கான பணைய கைதிகள் நிச்சயமாக உயிருடன் இருப்பதாகவும் கைதிகள் அனைவரும் ஒப்பந்தத்தில் விடுவிக்கப்படும் வரை போரை நிறுத்துவதை இஸ்ரேலால் ஏற்க முடியாது என்றும் ஒரு மூத்த இஸ்ரேலிய பேச்சுவார்த்தையாளர் AFP செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்தார். காசாவில் டசின் கணக்கான பணைய கைதிகள் உறுதியாக உயிருடன் உள்ளனர் என்று அந்த அதிகாரி இந்த விவகாரம் தொடர்பில் பகிரங்கமாக பேச அவருக்கு அதிகாரம் இல்லை என்பதால் பெயர் தெரியாத நிலையில் இத்தகவலை வழங்கியுள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், நாங்கள் பணைய கைதிகளை நீண்ட நேரம் காசாவில் ஹமாஸ் பிடியில் விட்டுவிட முடியாது, நாம் தாமதப்படுத்தினால் அவர்கள் இறந்து விடுவார்கள் என்று கூறியுள்ளார். ஹமாசுடனான மோதலை ஒரு பணைய கைதிகள் ஒப்பந்தத்திற்கு முன் இஸ்ரேல் முடிவுக்கு கொண்டு வர முடியாது என்று அந்த அதிகாரி கூறுகிறார். ஏனெனில் ஹமாஸ் போராளி குழுக்கள் தங்கள் உறுதியை மீறலாம், மேலும் 10 ஆண்டுகள் பேச்சுவார்த்தைகளை இழுத்தடிக்கலாம் என தெரிவித்துள்ளார். இந்த நேரத்தில் ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதற்கு முன் போரை முடிவுக்கு கொண்டுவர நாங்கள் உறுதியளிக்க முடியாது என்று அந்த அதிகாரி கூறியுள்ளார். ஏனென்றால் முதல் கட்டத்தின் போது இரண்டாம் கட்டம் பற்றி நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துகிறோம் என்று ஒரு கருத்து உள்ளது. இரண்டாவது கட்டமாக ஆண்கள் மற்றும் ஆண் சிப்பாய்கள் பிணை கைதிகளை விடுவிப்பதாகும். மேலும் இஸ்ரேலிய பேச்சுவார்த்தை குழு அமெரிக்க அதிபர் ஜோ பைடனின் திட்டத்தை ஏற்றுக்கொண்டதாகவும் ஹமாஸ் ஆம் என்று சொல்ல நாங்கள் எதிர்பார்க்கிறோம், காத்திருக்கிறோம் என்று அந்த அதிகாரி கூறுகிறார். இதனிடையே ஹமாசுடன் பேச்சுவார்த்தை மூலம் ஒரு உடன்பாட்டை எட்டவில்லை என்றால் IDF காசா பகுதியில் இப்போது போராடுவதை விட வேறு விதத்தில் ஆனால் தீவிரமான முறையில் தொடர்ந்து போராடும் என்று அவர் கூறுகிறார். அடுத்து 4 ஹவுதி ரேடார்கள், ஒரு ஆளில்லா மேற்பரப்பு கப்பல் மற்றும் ஒரு ட்ரோன் ஆகியவற்றை அழித்ததாக அமெரிக்க ராணுவம் தெரிவித்துள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் 4 செங்கடலில் ஹவுதிகளின் ரேடார்கள், ஒரு ஆளில்லா மேற்பரப்பு கப்பல் மற்றும் ஒரு ட்ரோன் ஆகியவற்றை அழித்துள்ளதாக அமெரிக்க ராணுவம் தெரிவித்துள்ளது. ஏமனின் ஹவுதிகளின் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகளில் ரேடார்கள் மற்றும் ஆளில்லா மேற்பரப்பு கப்பல் அழிக்கப்பட்டதாக அமெரிக்க மத்திய கட்டளை தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. காசா போர் ஆரம்பித்ததில் இருந்து ஏமன் ஹவுதிகளினால் செங்கடலில் இஸ்ரேல் மற்றும் அதன் கூட்டாளிகளுக்கு சொந்தமான கப்பல்கள் சிறைபிடிக்கப்பட்டும் தாக்கி அழிக்கப்பட்டும் வருகிறது. இதன்படி ஹவுதிகளுக்கும் அமெரிக்கா கூட்டு படைகளுக்கும் இடையில் செங்கடல் பகுதியில் பரஸ்பரம் மோதல் தொடர்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் அடுத்து திங்கட்கிழமை இரவு ஜெருசலேமில் உள்ள பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் வீட்டிற்கு வெளியே நடந்த வெகுஜன ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டுள்ளவர்களில் குறைந்தது 8 பேரை இஸ்ரேலிய போலீசார் கைது செய்ததாக ஹாரட் செய்தித்தாள் தெரிவித்துள்ளது. புதிய தேர்தல்கள், காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தம் மற்றும் சிறைபிடிக்கப்பட்ட விடுதலை ஒப்பந்தம் ஆகியவற்றுக்கு அழைப்பு விடுத்து பல்லாயிரக்கணக்கானோர் நகரத்தில் குவிந்திருந்த அரசாங்க எதிர்ப்பு போராட்டங்களின் போது 3 பேர் காயமடைந்தனர். பிரதமர் நெதன்யாகுவின் ஜெருசலேம் இல்லத்திற்கு வெளியே நடந்த ஆர்ப்பாட்டத்தின் போது சாதாரண உடையில் இருந்த இஸ்ரேலிய போலீஸ் அதிகாரிகள் எதிர்ப்பாளர் ஒருவரை அவரது தலைமுடியால் அடித்து இழுக்கும் காட்சிகள் வெளியாகியுள்ளன. இந்த எதிர்ப்புகள் இஸ்ரேலில் அரசாங்க எதிர்ப்பு எதிர்ப்பாளர்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட எதிர்ப்பு வாரத்தின் ஒரு பகுதியாகும். இது அடுத்த சில நாட்களில் நாடு தழுவிய ஆர்ப்பாட்டங்களை காணும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. காசா மீதான போரை பிரதம மந்திரி கையாள்வது தொடர்பாக இஸ்ரேலின் போர் அமைச்சரவையில் இருந்து எதிர்க்கட்சி அரசியல்வாதிகளான பென்னி ஹான்ஸ் மற்றும் காடி ஐசன்கோட் ஆகியோர் ராஜினாமா செய்ததைத் தொடர்ந்து எதிர்ப்புகள் கிளம்பி வருவதாக நெதன்யாகு மீது அழுத்தம் அதிகரித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை பாரிஸில் நடக்கும் உலகின் மிகப்பெரிய ஆயுத கண்காட்சியில் இஸ்ரேலிய நிறுவனங்கள் தடை செய்யப்பட்டுள்ளன என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. தற்போது பிரெஞ்சு தலைநகரில் நடைபெற்று வரும் யூரோசேட்டரி ஆயுத கண்காட்சியில் இருந்து இஸ்ரேலிய நிறுவனங்களின் ஊழியர்கள் மற்றும் பிரதிநிதிகளை தடை செய்யுமாறு பிரான்சில் உள்ள காசா போர் எதிர்ப்பு ஆர்வலர்கள் நீதிமன்றத்தை கேட்டதை தொடர்ந்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. அடுத்து ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் 2 நாள் பயணமாக வடகொரியா பயணம் மேற்கொள்கிறார். இதனிடையே உக்ரைன் மீதான ரஷ்ய போருக்கு ஆதரவளிக்கும் வடகொரியாவுக்கு அதிபர் புடின் பாராட்டு தெரிவித்துள்ளார். ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையிலான போர் 844 நாட்களை கடந்துள்ள நிலையில் உக்ரைன் மீது ரஷ்யா மேற்கொண்டுள்ள சிறப்பு ராணுவ நடவடிக்கைக்கு வடகொரியா ஆதரவாக இருப்பதை நாங்கள் பாராட்டுகிறோம். ரஷ்யா மற்றும் வடகொரியா இடையிலான உறவை மேம்படுத்தி வருகிறோம் என்று ரஷ்ய அதிபர் புடின் தெரிவித்துள்ளார். அதிபர் புடினின் வடகொரிய பயணத்தின் போது இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவது தொடர்பான உயர்மட்ட பேச்சுவார்த்தை நடைபெற இருக்கிறது. இரண்டாம் உலகப் போரை தொடர்ந்து வடகொரியா உருவானதில் இருந்தே ரஷ்யா மற்றும் வடகொரியா இடையே நட்புறவு இருந்து வருகிறது. எனினும் கடந்த 2022ஆம் ஆண்டு ரஷ்யா உக்ரைன் போர் துவங்கியதில் இருந்து ரஷ்யா மற்றும் வடகொரியா இடையிலான உறவு இதுவரை இல்லாத அளவுக்கு மேம்பட்டிருக்கிறது. இதனிடையே உக்ரைன் மீதான போருக்கு உதவும் வகையில் வடகொரியா சார்பில் 7000 கண்டெய்னர்களில் ஆயுதங்கள் அனுப்பப்பட்டன. இதில் வெடிகுண்டுகள், அதிநவீன துப்பாக்கிகள் மற்றும் ஏவுகணைகள் இடம்பெற்றிருந்ததாக கூறப்படுகிறது. உக்ரைன் உடனான போர் தீவிரம் அடைந்ததிலிருந்து புடின் தனிமைப்படுத்தப்பட்டு இருப்பதால் அவர் நண்பர்களை தேடி வருகிறார் என்றும் கூறப்படுகிறது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.